4 பணியிடங்களோடு அந்த நகர்ப்புற நலவாழ்வு மையம் திறந்து வைக்கப்பட்டது. அப்பொழுது திறந்து வைத்த உடனே அதற்கான பணியாட்களை, மருத்துவர்கள், செவிலியர்கள் போன்ற பணியாளர்களை அதில் அமர்த்திட வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக செய்ய வேண்டியது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி என்று சொல்லப்படுகிற மாவட்ட ஆட்சி நிர்வாகங்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் மூலம் ஆங்காங்கே நியமித்துக் கொள்ளலாம் என்கின்ற வகையில் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அந்த வகையில் அந்த 500 மருத்துவமனைகளுக்கு தேவையான மருத்துவர்களையும் செவிலியர்களையும் சுகாதார ஆய்வாளர்களையும் உதவியாளர்களையும் பணியில் அமர்த்திக் கொள்ளும் ஆணை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு. மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எடுப்பதற்கு முன்னால் இந்த கோவிட் காலத்தில் பணியாற்றிய செவிலியர்கள், விடுவிக்கப்பட்ட 2000க்கும் மேற்பட்ட செவிலியர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று அறிவித்தோம். முன்னுரிமை வழங்கி அவர்களை பணிகளில் அமர்த்திக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவித்தோம். அவர்களுக்கு மதிப்பெண் போட்டுதான் அந்த ஹெல்த் சொசைட்டி அவர்களை பணியில் அமர்த்துவார்கள். 100 மதிப்பெண்கள் என்கின்ற வகையில் போடும்போது கோவிட் காலத்தில் பணியாற்றினார்கள் என்பதற்காக ஒரு 20 மதிப்பெண்களை போட அறிவுறுத்தினோம். அந்த வகையில் 20 மதிப்பெண்களை போட்டதோடு மட்டுமல்லாது அதற்கு முன்னால் கோவிட் காலத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த அந்த ஒப்பந்த செவிலியர்களுக்கு 14,000 ரூபாய் சம்பளம் இருந்தது. அதை 4,000 ரூபாய் உயர்த்தி 18,000 என்கின்ற வகையில் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மூலம் பெறுகிற போது, இன்னொன்று இதில் நான் என்னிடத்தில் கேட்டவர்களுக்கு அப்போது சொன்னேன், இல்லாததற்கு இது பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு. சுத்தமாக பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு இதில் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. 18,000 ரூபாய் சம்பளம் என்பதை கடந்து இதற்கு முன்னால் ஒப்பந்த செவிலியர்களாக பணியாற்றியவர்கள் அவர்கள் ஓசூரை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கன்னியாகுமரியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், ஒரு ஓசூரை சேர்ந்தவர் சென்னையில் இருப்பார், சென்னையை சேர்ந்தவர் கன்னியாகுமரியில் இருப்பார், கன்னியாகுமரியை சேர்ந்தவர் நாகப்பட்டினத்தில் இருப்பார். இந்த மாதிரி வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு திசைகளில் இருந்தார்கள். ஒரு நம்பிக்கையோடு பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். அரசு பணிக்கு வந்திருக்கிறோம், நிச்சயம் கோவிட் காலத்திற்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை விடுவித்திருக்கிறோம். அவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று சொல்லி 20 மதிப்பெண்கள் கொடுத்து ஏராளமான பேர் சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்தவர்களுடைய பட்டியலை எடுக்கிற பணி நான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் மரியாதைக்குரிய டாக்டர் ரவீந்திரநாத் போன்றவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிற சங்கங்களின் நிர்வாகிகளும் கூட ஏராளமானவரை பல்வேறு சங்கங்கள் மேடையில் வீற்றிருக்கிறார்கள். எல்லா சங்கத்தினரையும் தனித்தனியே சந்தித்து அவர்களுடன் அளவலாக வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தாலும் நேரம் போதவில்லை. என்றாலும் ஏராளமான சங்கத்தின் நிர்வாகிகள் இங்கே வருகை தந்து வீற்றிருக்கிறார்கள்.
இவர்கள் எல்லாம் இந்த ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஏதாவது ஒரு அரசு உதவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு சொன்னவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் சொன்னது, நாம் தேர்தல் அறிக்கையிலேயே நண்பர் உதயகுமார் சொன்னதை போல தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கவிருக்கிறோம் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறோம். எனவே அந்த வகையில் நாம் அவர்களுக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்கின்ற வகையிலான கருத்துக்களை எடுத்து சொன்னார். அந்த வகையில் தான் கடந்த, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், கடந்த நம்முடைய பிப்ரவரி மாதமா 15 915/3/2024 மார்ச் மாதம், கடந்த மார்ச் 15ஆம் தேதி சென்னையில் 977 இந்த எம்ஆர்பி செவிலியர்களுக்கு அன்றைக்கு கலந்தாய்வு நடத்தி அவர்களுக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டது. இதுல கூட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு எப்பவுமே கலந்தாய்வுங்கிறது நடந்ததே இல்லை. கலந்தாய்வு இப்ப உதயகுமார் சொன்னது மாதிரி டிரான்ஸ்பரன்ஸ் நடக்குது. ஆனா ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கலந்தாய்வுங்கிறது இதுதான் முதல் தடவை. அதுல மருத்துவர்கள் 1021 பேர் நியமிக்கப்பட்டது. 1021 மருத்துவர்களுக்கும் கலந்தாய்வு நடத்தி தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவ காலி பணியிடங்கள் இருக்கிற சூழலில் அதிகமான காலி பணியிடங்கள் எங்க இருக்குன்னு முதல்ல அதை கண்டுபிடிச்சோம். 45 ஹெல்த் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு தமிழ்நாட்டுல. ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் 38 இருந்தாலும் ஹெல்த் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் 45. அதுல வந்து ஒரு 20 டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அதிக காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டது. அப்படி அதிக பணியிடங்கள் இருக்கிறது என்று கண்டறியப்பட்ட அந்த 20களில் நீங்கள்லாம் பணியில் போய் சேரலாம்.